சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam யுத்தஸ்பந்தம் 15வது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்ப என்ன காட்சினா, ராவணனுடைய அரக்கர்கள் பக்கம் பெருத்த சேதாரம் ஆயிடுத்து. இறந்து போன அரக்கர்களையும் கடல்ல வீசிட்டதுனால ஹனுமான் கொண்டு வந்த மருந்து மலையினுடைய எஃபெக்ட்ல அவர்களும் உயிர் பெற்று எழவில்லை. இப்போ வானரர்களின் கை ஓங்கி இருக்கு. அதனால இந்திரஜித் ராவணனுடைய மகன் என்ன பண்ணானா, இவர்களை கொஞ்சம் மனதளவுல வலிமை இழந்தவர்களாக ஆக்கணும், மென்டலி வீக்காக ஆக்கணும், அப்பதான் இவர்களை எதிர்த்து போரிட முடியும்னு நினைச்சான். அப்போ அவர்களின் மன வலிமையை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, சீத்தையை போலவே ஒரு மாயா சீத்தையை உருவாக்கி ஹனுமான் கண்ணெதிரே கொண்டு வந்து அவளை நிறுத்தி அந்த மாயா சீத்தையின் கழுத்தை அறுத்து கொன்னுடுறான் இந்திரஜித். இத ஹனுமான் வந்து ராமபிரான்ட்ட சொல்லவும் ராமனே ஒரு நிமிஷம் கலங்குறான். அப்கோர்ஸ் பெருமாளுக்கு எல்லாம் தெரியுங்கிறது வேற விஷயம், இருந்தாலும் ஒரு அவதாரம் மனித சுவாவத்தை அனுசரித்து ராமனும் கலங்கறான், வானராலும் கலங்குகிறார்கள். இப்ப அவளுக்கு என்ன கேள்வி வந்துடுறதுன்னா, நாம எதுக்கு சண்டை போடணும், அவன் சீத்தையே கொன்னுட்டானே, சீத்தையை மீட்க வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தனை யுத்தமே. அந்த சீத்தையே அவன் கொன்னுட்டான்னா இனிமே நாம போரிட்டு என்னப்பா பண்ண போறோம் அப்படின்னு மனதளவில் அவர்கள் வலிமை இழந்து விடுகிறார்கள். அந்த நிலையில் விபீஷணன் தான் ராமன்ட்ட வந்து சொல்றான், இல்லவே இல்லை, இந்திரஜித் சீதையை கொல்லவும் இல்லை, அவன் காட்டியது சீதையும் கிடையாது, அவன் ஏதோ மாயா சீத்தை, அவன் மாயாஜாலம் பண்றான். ஏன்னா ராவணன் சீத்தை மீது மிகுந்த காமம் கொண்டு இருக்கான், அவன் வந்து சீத்தையை கொல்லலாம் அனுமதிக்கவே மாட்டான். இது நம்முடைய கவனத்தை திசை திருப்பிட்டு அவன் வேற ஏதோ செய்வதற்காக செய்த திட்டம், சீத்தை நலமோடு இருக்கிறாள் என்று விபீஷணன் ராமன்ட்ட சொல்லி தேற்றுகிறான். அந்த நேரத்தில் ராமன் பூத்த புன்னகையைத்தான் ஆசுகவி வில்லூர் சுவாமி punnagai ramayanam யுத்தஸ்பந்தம் 15ஆம் ஸ்லோகத்தில் வர்ணிக்கிறார். அப்போ காட்சி என்னன்னா, இந்திரஜித்து ஒரு மாயா சீத்தையை கொன்னுட்டான். அதனால் வானர சேனையே மொத்தமாக அவங்க மென்டலி தங்கள் வலிமை இழந்து இருக்கிறார்கள். அந்த நிலையில் விபீஷணன் சீத்தை நலமோடு இருக்கிறாள்னு சொல்லி ராமனையும் வானராளையும் தேற்றுகிறான். அந்த நேரத்தில் ராமன் பூத்த புன்னகையை வர்ணிக்கும் ஸ்லோகம் தொலைக்காட்சி திரையிலே காணலாம். மாயே வாஸ்தி விதேகராஜ தனயா தேவஸ்ய சா நிர்மிதா வக்ஷ்யந்தீதி முனீஸ்வரா மயசுதா சூனோஷ்ச மாயாகிருதா சீதேயம் நிகதாத்ய தேவ விஜயः தத் சூச்சியதே மாசுச்சஹ துவம் தேவேதி விபீஷணஸ்ய வச்சனம் ஸ்மிருத்வா கிம் ஏதத் ஸ்மிதம் என்பது ஸ்லோகம். இப்ப என்னன்னா, விபீஷணன் வந்து ராமன்ட்ட சொல்றானா, ராமபிரானே தயவு செய்து நீங்கள் கலங்காதீர்கள், சீத்தை எப்படிப்பட்டவள்னா மாயேவாஸ்தி விதேகராஜ தனயா தேவஸ்ய சா நிர்மிதா, சீதை என்பவள் தேவமாயை என்று அழைக்கப்படுகிறாள். எனது தேவமாயைன்னு அழைக்கப்படுகிறாளா? அப்படி யார் சொன்னான்னா வக்ஷ்யந்தீதி முனீஸ்வராகா, முனீஸ்வரர்கள் சொல்லி இருக்கிறார்கள். முனீஸ்வரர்னா மிகச்சிறந்த முனிவர்னு அர்த்தம். எந்த முனிவர் சீதையை தேவமாயைன்னு சொன்னார்னா நாரதர் சொல்கிறார். அதாவது பாலகாண்டத்துல முதல் சர்க்கம் சங்கேப ராமாயணம் என்று வரும். அதுல 25வது ஸ்லோகம் பாருங்கள். நாரதர் சீதையை வர்ணிக்கும் போது தேவமாயேவ நிர்மிதா என்று காட்டியிருக்கிறார். அதாவது தேவமாயைனா என்ன அர்த்தம்னா தேவர்களின் ஒரு உயர்ந்த சக்தியால் உருவாக்கப்பட்டவளோ. ஏன்னா சீதையை பார்க்கும்போது ஒரு சாதாரண பெண்ணாக தெரியவில்லையே. அதுவும் இந்த தேவர்கள்ங்கிறது சாதாரண தேவர் இல்ல, தேவாதி தேவனான எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் அவனுடைய மாயைனா ஆச்சரியமான சக்தி. மாயனாகிய தேவனாகிய எம்பெருமான் தன்னுடைய அற்புத சக்தியால் ஒரு பெண்ணை உருவாக்கி இப்படி வந்தாளோ என்று கருதும்படியாக இருக்கிறாள். அப்ப தேவ மாயை தானே சீதை. ஏன்னா தேவனே தன் மாயையால் சக்தியால் உருவாக்கினானோ அற்புத சக்தியால் உருவாக்கினானோ என்று கருதும்படி இருக்கா. இப்ப விபீஷணன் சொல்றான், இப்போ இந்த இந்திரஜித் இருக்கானே இவன் யாருன்னா மய சுதாசூனோஷ்ச, மயனுடைய பேரன் இந்திரஜித். ஏன்னா இந்திரஜித்தோட அம்மா ராவணனுடைய மனைவி மந்தோதரி இருக்காளே, அவள் அசுர சிற்பியான மயனுடைய மகள். அந்த மயனுடைய மகள் மந்தோதரி, மந்தோதரியினுடைய மகன் இந்திரஜித்து. அப்போ மயனுடைய பேரன், பெண் வழி பேரன் அவன். அந்த மயனுடைய பேரன் என்ன பண்ணியிருக்கான்? மாயம் பண்ணியிருக்கான். மாயா கிருத்தா, அவன் ஏதோ மாயை பண்ணி அரக்கர் மாயையால் ஒரு சீதையை உருவாக்கியிருக்கான். அப்போ ஒரிஜினல் சீதை யாரு? தேவ மாயைன்னு போற்றப்படுபவள். இப்ப இவன் காட்டின சீதை யாருன்னா அரக்க மாயை. இந்திரஜித்தினுடைய அரக்க மாயையாலே இவன் உருவாக்கிய சீதை. சீதேயம் நிகதாத்திய தேவ விஜயா தத் சூச்சியதே மாசுச்சகா. அப்ப இந்திரஜித் என்ன பண்ணா அரக்கர் மாயையாகிய சீதைய அழிச்சுட்டான். தேவமாயையாகிய சீதை நலமோடு தான் இருக்கிறாள். இதுல இருந்து என்ன புரிஞ்சுதுன்னா விபீஷணன் சொன்னானா தேவர்களிடம் அரக்கர்கள் தோற்க போகிறார்கள்ங்கிறத இந்திரஜித் தானே ஒத்துட்டான். அது எப்படி? ஆமா, தேவமாயையான சீதா நலமோடு இருக்கா, அரக்கர் மாயை சீதா அழிஞ்சு போனா அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவமாயை அரக்கர் மாயை அழிக்க போகிறதுன்னு அர்த்தம். அதாவது எம்பெருமானுடைய சங்கல்பத்தால அரக்கர்கள் செய்யக்கூடிய எல்லா மாயாஜாலங்களும் தேவமாயைன்னு சொல்லும் போது பெருமாளுடைய அற்புத செயல்னு அர்த்தம். அரக்க மாயைன்னு சொல்லும் போது இந்த அரக்கர்கள் செய்யக்கூடிய மாயாஜாலங்கள்னு அர்த்தம். பெருமாளுடைய ஆச்சரிய சக்தியாகிய தேவமாயை அரக்கர்களின் மாயாஜாலங்களாகிய அரக்க மாயையை அழிக்க போறது. அப்போ தேவமாயையான பெருமாளுடைய அற்புதம் நிலைத்திருக்கும், அரக்கர் மாயையாகிய இவர்களுடைய மாயாஜாலம் அழிந்து போகும். அதைத்தான் சிம்பாலிக்கா தேவமாயையான சீத்தை நன்னா இருக்கா, அரக்கர் மாயையாகிய இந்த சீத்தையை அழிச்சிருக்கான். அப்ப தன் தோல்வியை இந்திரஜித்தே ஒத்துனுட்டான்னு அர்த்தம். அதனால Rama நீங்கள் கலங்க வேண்டாம் என்று விபீஷணன் சொல்ல, துவம் தேவேதி விபீஷணஸ்ய வச்சனம். Rama துவம் தேவ, நீதான் அந்த தேவன்ட்டான். அப்ப தேவமாயானா யாரோ தேவன் இல்ல, ராமபிரானத்தான் அந்த தேவன் என்று குறிப்பிட்டு, ஏன்னா தேவாதி தேவன்னு சொன்னா அது பெருமாளைத்தான் குறிக்கும். அதனால உன்னுடைய மாயை ஆச்சரிய சக்தியால் தோன்றிய சீதை நன்னா இருக்கா, இது இந்திரஜித்தோட மாயை, அரக்கர் மாயை சீதை தான் அழிஞ்சிருக்கா என்று சொல்ல, Rama அதை கேட்டு நீ புன்னகை செய்தாயே, அதைத்தான் இப்போது வடுவூரில் எங்களுக்கு நீ காட்டுகிறாயோ என்று கேட்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப ஸ்லோகத்தின் திரண்ட பொருள் என்னன்னா, இந்திரஜித் உருவாக்கிய அரக்கர் மாயையாகிய சீதை தான் அழிஞ்சிருக்கா, உண்மையான தேவமாயைன்னு போற்றப்படும் சீதை நன்னா இருக்கா. அதனால தேவனே, இது என்ன தாத்பரியம்னா, தேவமாயையாகிய சீதை நன்னா இருக்கான்னா தேவனாகிய உன்னுடைய அற்புத சக்தி வெற்றி பெறப் போகிறதுன்னு அர்த்தம். அரக்கர் மாயை சீத்தை அழிஞ்சிருக்கான்னா அரக்கர்கள் செய்யக்கூடிய மாயாஜாலம் அழிய போறதுன்னு அர்த்தம். அப்போ உன்னிடம் தான் தோற்க போகிறேன் என்பதை இந்திரஜித்து தன் செயலால சிம்பாலிக்கா ஒத்துனுட்டான். அதனால இது நமக்கு வெற்றி தான், சீதைக்கு ஒன்றும் ஆகவில்லைன்னு விபீஷணன் சொல்ல, அதை கேட்டு Rama செய்த புன்னகைதான் இது. இனி மூன்று விஷயம். புன்னகைக்கான காரணம் என்னன்னா, சீதை நலமோடு இருக்கிறாள் என்பதை எண்ணி Rama புன்னகை செய்தான். மேலும் அதை விபீஷணன் சொன்ன விதம் இருக்கே, தேவமாயை நன்னா இருக்கா, அரக்கர் மாயை அழிஞ்சுடுத்து, அதனால தேவர்கள் நலமோடு இருப்பார்கள், அரக்கர்கள் அழிவார்கள், அதையும் நினைச்சு Rama புன்னகை செய்தான். ரெண்டு, இந்த புன்னகை நமக்கு உணர்த்துற செய்தி என்னன்னா, எதையுமே நிதானமாக அணுக வேண்டும். அவசரப்பட்டுட்டோம்னா நாம குழம்பி போயிடுவோம். இப்ப திடீர்னு ஆஹா சீதையே போயிட்டாளா அப்படின்னு டிப்ரெஸ் ஆகி உக்காந்துட்டா, அதுக்கப்புறம் குழம்பி போயிட்டா எங்கேருந்து சண்டை போடுறது, எங்கேருந்து ராவணனை வீழ்த்துவது? அப்ப எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் கண்ணால் பார்ப்பதையும் உடனே நம்பக்கூடாது, காதால் கேட்பதையும் நம்பக்கூடாது, தீர விசாரித்து ஏற்க வேண்டும். அந்த நிதானம் என்பது வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். இனி மூன்றாவதாக இந்த புன்னகையை ரசிப்போருக்கு என்ன பலன் அப்படின்னா, வாழ்க்கையில நிதானம் என்பது நமக்கு கிடைக்க, ஏன்னா அதுதான் ரொம்ப பெரிய சொத்து. ஒருத்தர் கேட்டார், மிகச்சிறந்த தானம் என்பது எது? பூதானம், கன்னிகாதானம், சொர்ணதானம், அன்னதானம், கோதானம் உண்டு பற்பல தானங்கள், இதற்கு மேலான தானம் இருந்தால் சொல்லுங்கள்னு. அதுக்கு அவர் பதில் சொன்னார், எத்தனை தானம் தந்தாலும் எந்த மகன் புகழ்ந்தாலும் தானத்தில் சிறந்தது நிதானம் தான். நிதானத்தை இழந்தவர்கள் ஈனந்தான். அப்போ அந்த நிதானம் என்பது வாழ்க்கையில வேணும். அது நமக்கு உண்டாக Rama ஐ பிரார்த்தித்து இந்த ஸ்லோகத்தை சொல்லுவோம். மாயே வாஸ்தி விதேகராஜ தனயா தேவஸ்ய சா நிர்மிதா வக்ஷ்யந்தீதி முனீஸ்வரா மயசுதா சூனோஷ்ச மயா கிருதா சீதேயம் நிகதாத்ய தேவ விஜயः தத்சூச்யதே மாசுச்சः துவம் தேவேதி விபீஷணஸ்ய வச்சனம் ஸ்மிருத்வா கிம் ஏதத் ஸ்மிதம் என்று சொல்வோம். நிதானத்தை ஸ்ரீ சீதாராமர்கள் அருள்வார்கள். நன்றி, வணக்கம்.